JVP சோசலிசத்தை பேசிய கட்சி என்றும் அனுரகுமார திசாநாயக்க, டில்வின் சில்வா, விமல் ரட்நாயக்க போன்றவர்கள் இனவாதமற்றவர்கள் என்றும் சிலர் நிரூபிக்க முயற்சிக்கின்றார்கள். இது மிக மோசமான அபத்தமான பொய்யாகும். JVP Rajapaksa குடும்பத்தின் வெற்றிகள் சக பிரயாணிகளாக மட்டுமன்றி அவர்களின் யுத்த வெற்றி வாதத்திற்கும் துணையாகவும் இருந்தார்கள் என்பதே உண்மையாகும். கோட்டாபாய ராஜபக்சவின் ட்ரிப்ளோலி பிளாட்டூன் கோரமாக அப்பாவிகளை கடத்தி காணாமலாக்கிக் கொண்டிருந்த போது தூதுவர் அலுவலகங்களுக்கு முன்னால் JVP இனவாதம் கக்கி போராடிக் கொண்டிருந்தது. குறிப்பாக சமாதான முயற்சிகள், போர் நிறுத்தம், கண்காணிப்பு குழு, நோர்வே மத்தியஸ்தம் ஆகியவற்றிற்கு எதிராக வீதிகள் தோறும் JVP சன்னதமாடிக் கொண்டிருந்தது. 2007ஆம் ஆண்டு பட்ஜெட் வாக்கெடுப்பில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கெடுக்காமல் தடுப்பதற்காக அவர்களின் உறவினர்களை பசில் ராஜபக்சேவின் ஏற்பாட்டில் கடத்தப்பட்ட போது கூட ராஜபக்ச குடும்பத்தின் பங்காளிகளாக JVP வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது. திருமதி சந்திரிகா குமாரணதுங்க பண்டாரநாயக்க ஆட்சியில் பங்கேற்று அமைச்சர்களாக இருந்த JVP tsunami பொதுக்கட்டமைக்கு எதிராகவே நீதிமன்றம் சென்று பதவி துறந்தார்கள். வடக்கு கிழக்கு இணைப்பை நீர்த்து போக செய்தது முதல் மிகவும் வரையறுக்கப்பட்ட செயற்பாடுகளை கொண்ட சுனாமி பொது கட்டமைப்பை முடக்கியது வரை சகல தளங்களிலும் பௌத்த பேரினவாத மனநிலையை JVP பிரதிபலிக்கின்றது. இதனால் தான் தலைவர் அவர்கள் இனவாதமும் மதவாதமும் பழமைவாத கம்யூனிசமும் ஒன்று கலந்த குளறுபடியான கருத்துகளில் ஊறித் திளைத்த தமிழர் விரோத கட்சி என JVPயை அடையாளப்படுத்துகின்றார். பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் கூட தனது PhD டிசர்டேஷனில் "The party which managed to idea political currents of Marxism and Sinhala nationalism most adroitly was the JVP" என ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். யுத்தத்திற்கு பின்னர் கூட திரு மைத்ரிபால சிறிசேன, திரு ரணில் விக்ரமசிங்க காலத்தில் அவர்களின் பங்காளிகளாகவிருந்த JVP இடைக்கால அறிக்கைக்கு தாம் வழங்கிய பதிலில் ஆளுநரின் அதிகாரம் குறைக்கப்படக்கூடாது என்கின்ற நிலைப்பாட்டையை எடுத்தது.